தேவ கோபாலகிருஷ்ணன் வந்தான். அரிமயவரான தேவகி அருள் பாலனார் வாரான. தேவ கோபாலகிருஷ்ணன் வந்தான். அரிமயவரான தேவகி அருள் பாலனார் வாரான. தேவ கோபாலகிருஷ்ணன் தேவ கோபாலகிருஷ்ணன் செல்வது
கோவிந்தா
என்ன அவரு அதானே கேட்கலாம். பலே பலே.
கோவிந்தா கோவிந்தா
பல்லாண்டு வாழாசி
ஆசிரியர் கொடுத்தா அந்த சந்தோஷம்.
என்ன போல சரி சபையின் கண்ணில வந்திருக்க யார் என்பது விளக்கம்.
ஆமா ஆமா ஆ உங்கள் எனக்கு தெரியும். பாமர மக்களுக்கு எனக்கு இருந்தால் புரியும் சுவாமி.
ஆக்கலை படைத்தவன் ஆரணன் காரணன் நாரணன் அலமுதல் கடவுளன் அலமுதல் சம்சாரம் அப்படின்னு சொல்றேன்.
படைத்தார்களா? ஆமா ஆமா ஆமா. ஆ முத்தொழில்.
முத்தொழில் முத்தொழிலுக்கெல்லாம் முதல் நாயகன் ஆதி என்றால் மூலம் என்றால் இரண்டுக்கு நடுநாயகன் சாட்சா எம்பெருமான் நாராயணன்.
ஆமா. முதலாயகன் பழமை தாரக மந்திரம். ஆஹா. ஓ எம்பெருமான் நாராயணன். ஆமா
அவ வேதங்களை எப்படி நான்கோ அதுபோல யுகமே நான்கு.
ஆமா. நான்கு.
அவ நான்கு யுகத்திலே முந்தைய முதலாகத்தானே கிரேதா திரேதா துவாபர கலி என்று சொல்றேனே.
ஆமா. ஆ சொல்லுங்க.
நான்கு யுகத்திலே அவ முதல் யுகமா இருக்க கிரேதா யுகத்திலே மச்சம் கூர்மம் வராகம் நரசிம்மம் நான்கு அவதாரம்.
ஆமா. ஆ ஆமா. நரசிம்மா நான்கு அவதாரங்கள்.
இரண்டாவதாகத்தானே திரேதா யுகத்திலே அதோ வாமனம் பரசுராமர் ராமர் என்று சொல்றேனே மூன்று அவதாரம்.
ஆ ஆ ஆமா. அவதாரம் யுகத்திலே.
இதோ நடக்கிற துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்திலே அவ பலராமன் கிருஷ்ணன்.
ஆமா. கிருஷ்ணா ஒன்பதாவது சுவாமி.
ஆக எத்தனை ஆச்சு? ஆ ஒன்பது அவதாரம். அப்படி ஒன்பது அவதாரம் இருந்தாலும் நான் எங்கே பிறந்தேன்?
ஆமா. ஆ ஆமா.
அதோ இருக்க ஆவணி ரோகிணி நாளில் அமரபட்சம் அஷ்டமி சசினிக்கு வேலை தன்னில் கேவலமராபுரியில் தோன்றி சிசுவடி வசிதவர் கைமீதேறி நீ சைலேந்திர வனத்துக்காடு பூம கரிகளை உகந்து கொண்டு யாருக்கு அறியவாத காணிக்கின்றாய் இறையவா நாராயண என்கிறார்கள்.
ஆ நாளில் வேலை ஆமா. கைவிலேறி வனத்துக்காரி. ஆமா. காய்க்கிறாய். ஆமா.
ஐ சித்தார்த்த ஆண்டு ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி நிறைந்த வெள்ளிக்கிழமை இரவு பன்னிரெண்டாம் மணி கம்சனுடைய சிறைச்சாலையில் பிறந்தேன்.
ஆ ஆண்டு மாதம். ஆமா. ஆ வெள்ளிக்கிழமை. ஆஹா. கம்சன் சிறைச்சாலையிலே பிறந்தார்.
ஆமா, அதோ திருக்கோட்டியூர் என்று சொல்றேன்.
ஆமா.
அதோ கோட்டியூரிலே கம்சனுடைய சிறைச்சாலை.
ஆ
கம்சன் யாரு?
ஆஹா.
எனக்கு தாயாகி அம்மா.
அம்மான்.
ஆமா, அவனுடைய சிறைச்சாலையிலே பிறந்தேன்.
பிறந்தா ஏன்?
காரணம் யார் என்றால் அதோ தங்கை வயிற்றில் பிறக்கும் பிள்ளையால் யாராவது கட்டாய மரணம் என்று தெரிவித்த உடனே அவ்வாக்கை கேட்டு பார்த்தான் கம்சன் ஆகப்பட்டோம்.
ஆமா. தெரிவித்த உடனே ஆ ஆமா.
தங்கையாக இருக்க தேவகி ரோகிணியை மாற்றார் ஒருவனுக்கு கொடுப்பதை விட கண்ணி ஆசான விளக்கிற விட வசுதேவருக்கு கொடுத்தான்.
ஆ ஆமா. கொடுப்பதை விட ஆமா. அடடா, வசுதேவருக்கு கொடுத்தான்.
வசுதேவர் கொடுத்தது மட்டுமல்லாது இவர்களை ஒன்றாக விட்டமையானால் பிள்ளை பிறக்குமே, அதனால் நமக்கு உயிர் ஆபத்து ஏற்படுமே அப்படி என்பதற்காக கைகளுக்கு கால்களுக்கு தரித்து சிறைச்சாலையில் அடைத்தான்.
ஆமா. ஆனால் ஆ ஆமா. என்பதற்கு ஆமா. அடடா.
பார்த்தார்கள், ஆகா, இது அதாவது ஒரு சிற்றெண்ணத்தை கெடுப்பான் ஆனால் அதுவே பெரிய பாவம் என்று ஆகையினாலே ஒரு பிறக்க சில சட்ட திட்டத்தை வகுத்தான்.
ஆ ஆனால் பாவம் என்று அடடா, சட்ட திட்டங்களை வகுத்தான்.
ஆமா, எப்படி என்றால் அவன் தனக்கு ஆகாத பிள்ளை பிறக்குமே யானால் கோட்டை சுவர் இடிய வேண்டும், கோவேரி கழுதை கத்த வேண்டும், ஆகாட்சி மணி தானாக அசைய வேண்டும் அப்படின்னு சட்ட திட்டத்தை வகுத்து அதோ ஒரு சிறைச்சாலையில தள்ளினான்.
என்னங்க? ஆனால் ஆமா. கத்த வேண்டும், அது வேண்டாம். ஆமா. ஆ ஆமா.
அப்படியாகத்தானே பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் கொண்டு வந்து கொடுக்கவும் பார்த்தா கம்சன் காலை பிடித்து மேலே ஏறுவது, காலை ஏன் நீட்டுவது, இடுப்பிலாக போவது, இப்படியாகத்தானே ஏழு குழந்தைகளை கொண்டு என்னை கொண்டு குவித்தான்.
ஒவ்வொரு பிள்ளையும் ஆமா. கம்சன் ஆ மேலே ஏறுவது. ஆமா. ஆ ஆமா.
நான் எட்டாவது பிள்ளை.
எட்டாவது பிள்ளையாக.
ஆமா, ஆறு பிள்ளைகளை கொண்டு குவித்தான்.
ஆமா.
அண்ணன் பலராமனும் நான் கிருஷ்ணமாக எட்டாவது பிள்ளையா பிறந்தான்.
ஆ எட்டாவது பிள்ளையாக பிறந்தார்.
அவதாரம் தான் ஒன்பது, பிறப்பு எட்டு.
ஆமா. பிறப்பு எட்டு.
அப்படி எந்த பதில் சரி அவன் இருக்க முடியாத பாண்டு மகாராஜன் அத்தையா இருக்க முடியாத குந்தா தேவியை பாண்டு மகாராஜன் கொடுத்தோம்.
ஆமா. ஆ ஆமா. ஆ கொடுத்தோம்.
கொடுத்த உடனே அவன் பாண்டு மகாராஜனும் குந்தி மாத்ரா தேவி மணந்து ஐவர் ராஜாக்களை பயந்தால் ஐவர் ராஜாக்களை பயந்தது மட்டும் அல்லாது அவ வேட்டைக்கு சென்ற இடத்துல அவ வந்து அந்த முனி அவர் சாபத்தை மறந்து மாத்ரா தேவியர் சேர்கின்ற போது பாண்டு மகாராஜன் இறந்தான்.
ஆமா. ஆ மணந்து. ஆமா. பயந்து மட்டுமல்லாமல் ஆ ஆமா. மறந்து பொழுது அடடா, பாண்டு மகாராஜன் போயிட்டான்.
இறந்த உடனே பார்த்தது அத்தையான குந்தாதேவி, கண்ணா கோவிந்தா நாராயணா வைகுண்ட தேவா அப்படின்னு அழைத்த உடனே நானும் ஓடி பார்த்தேன்.
ஆ நாராயணா. ஆ
அப்போது பார்த்தது குந்தாதேவி, கண்ணா கோவிந்தா நாராயணா, பார்த்தடா என் நிலைமையை, இதோ இருக்க ஐவர் ராஜாக்களுக்கும் இன்று நாள் முதல் கொண்டு தாயும் நீயே, தந்தையும் நீயே, இறைவனும் நீயே அப்படி என்று அஞ்சு பிடிச்சி கையில பிடிச்சி
பார்த்தா ஆ நாராயணா. ஆமா. ஆ முதல் கொண்டு நீங்க. ஆ ஆமா.
கைக்கு அடக்கமா இருந்ததா?
என்னடா
அஞ்சு முடிச்ச கையில கொடுத்தாங்களே, எதன்னு நீ சொன்னதான் தெரியும்.
என்னத்தா நீ அப்புறம் எப்படி அடக்கமா இருக்குன்னு கேட்டா?
அது அடக்கமா இருந்தாலும் ஒரு சந்தேகம் தான்.
ஐவர் ராஜாக்கள் கரத்தை பிடித்து என் கரம் மீது வைத்து இன்று நான் முதல் கொண்டு தாயும் தந்தையும் இறைவனும் நீயே என்று தெரிவித்தது.
ஆமா வைத்து. ஆமா
அந்த வாக்கு பொய் போக கூடாது என்று அந்நாள் முதல் கொண்டு ஐவர் ராஜாக்களை ஒரு கோழி எப்படி குஞ்சியை அடகாத்து எப்படி பாதுகாக்கிறதோ அது போல ஐவர் ராஜாக்களை உள்ளங்கை நெல்லிக்கனியாகத்தானே காப்பாற்றி வருகிறோம்.
தெரிவித்தது. ஆமா. ஆ ஆமா. ஆ பாதுகாக்கிறதோ. ஆமா பாதுகாக்கிறதா இருந்த போதுல
அப்படி இருந்த போதிலும் அறிவில்லாத முண்டா உனக்கு ஏதாவது புத்தி சக்தி இருக்கா?
யாரை கேக்குறீங்க? அங்க.
நீ ஆமா துரியோதனன் இருக்கிறானே, படுபாவி துரியோதனன், இந்த ஐவர் ராஜாக்களை எப்படியாவது மடிக்க வேண்டும் அப்படி என்று ஒன்றல்ல இரண்டல்ல இந்த மண்ணை அண்டி எண்ணினால் எண்ணி விடலாம்.
ஆ ஆமா. ஆ ஆமா. இரண்டல்ல. ஆ
அவன் விண்ணில் இருக்கின்ற நட்சத்திரத்தை எண்ணலாம். ஆனால் அவன் செய்த வஞ்சனையை எண்ண இயலாது.
ஆமா. இயலாது.
அப்படி எல்லாம் செய்தாலும் அதையெல்லாம் நான் காப்பாற்றினோம்.
ஆமா. ஆ
ஆனா இருந்தாலும் அறிவு இல்லாத பையன் இந்த கவிதாச்சி பையன்
யாரா அப்படி சொல்றா
ஏன் மச்சான்டா இந்த தர்ம பையன் இருக்கானே, சோழ கவிதாச்சி பையன், புத்தி இல்லாத பையன்.
புத்திலாத. ஆ
அதாவது உலகத்துல பஞ்சமா பாதகம் என்பது அஞ்சு.
ஐந்து எதுங்க?
மது, மாது, சூது, பொய், களவு.
ஆ மாடு சூது ஆ அளவு.
இந்த அஞ்சு பஞ்சமா பாதகம்.
ஆமா.
இந்த அஞ்சுல நாலு பேரை திருத்தலாம்.
திருத்திடலாம். யார் யாரு?
மது குடிக்கிறவனை திருத்தலாம்.
ஆமா.
அவன் நாலு நாளைக்கு குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் உள்ள சோறு போறோம்னு வச்சுக்க, நீ இரும்பி கிரும்பி அப்புறம் தாய் குடல் அடி செத்துருவா, வேணாண்டானாக்க நிறுத்திடுவான்.
ஆ இதுக்கு மேல விட்டுருவோம். ஆமா.
ஆனா அதை திருடுறான் பாரு, அவனே போய் கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷன்ல நாலு இழுத்து விட்டாங்கன்னு வச்சுக்க, இனி உதவாங்க முடியாதுன்னு அவனும் திருந்துவான்.
ஆ ஆ ஆமா.
அதே மாதிரி களவு பண்றவன் அது இது இருக்கும், இதாடுற பாரு, பொய் சொல்ற பாரு, பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது, அவனை திருந்திடுவான்.
ஆமா. பொய் சொல்லுவான். ஆமா. தெரிஞ்சிடுவான்.
மாதுன்னு சொன்னனே குஞ்சா வீட்டுக்கு போவான், இருந்த சொத்து பத்திரம் அழியும், அழிஞ்ச ஒரு கூட யாரும் இவங்களை மதிக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆமா. அதிகம் மதிக்க மாட்டாங்க.
அப்போதுதான் நினைச்சு பார்த்துட்டு, ஆஹா இவ்வளவு மாம்பான் பொருளை நான் இழந்தமே, இனிமேல் அந்த தொழிலை வேணாம்னு அவனும் மறு மறப்பான், அவனும் திருந்துவான்.
எழுந்தோமே. ஆ ஆ திருந்துவான்.
ஆனா ஒரே ஒரு பையன் திருந்த மாட்டான்.
யாரு?
அவன் தான் குழைக்கிறவன். விட்டதை பிடிக்கணும், விட்டதை பிடிக்கணும், விட்டதை பிடிக்கணும்னு கொண்டாட்டி கூட படுத்து கிடக்கும்போது கூட கழுத்துல தாலியை கொண்டு அடை வச்சுட்டு சீத்தாடுவான்.
ஆ ஆ அடவசி அவன் சீட்டாட்டு வந்துருவான்.
அது போல இந்த சோழ கம்யூனிட்டி பையன் எதை வேணாலும் வச்சு ஆடலாம், காசை வச்சு ஆடலாம், பணத்தை வச்சு ஆடலாம்.
ஆ யாருன்னா ஆடலாம்.
ஆனா கட்டின பொண்டாட்டி எந்த கம்யூனிட்டியை வச்சு சூதாடுவான்?
எந்த உலகத்துல இந்த மாதிரி நடக்கும்? ஆறுமுகம் கட்டின பொண்டாட்டி வச்சா சுதாடுறாங்க.
ஓ டேய், அவன் இருக்க முடியாது.
ஆ ஆமா.
துரியன் யாரு?
ஆ மருமகன்.
ஏன் மருமவன், ஏன் மருமகனா? எங்க அண்ணன் பொண்ணு பலராமர் பொண்ண பெருந்துருவானை கொடுத்துருக்கோம்.
ஆ பலராமர் பொண்ணா கொடுத்ததுனால என்ன சொல்
அவன் என்னவன்? இந்த கவியாட்சி பையன் தான் இந்த சூதாட்டத்துல வெறி யாருக்கு?
வெறி தருமனுக்கு.
தரும பயலுக்கு. அதோ இருக்கிறான் துரியன் ஆகப்பட்டவன்.
ஆ ஆமா.
அதோ சூது கழத்த உடனே பார்த்தான் துரியன், என் மாமனாகிய சகுனி ஆடுவான் என்று தெரிவித்தானே. இந்த கம்யூனிட்டிக்கு அறிவு இருந்ததுன்னா எங்க மாமா எம்பெருமான் கண்ணன் இருக்கிறாரு அப்படின்னு இவன் சொல்லியிருந்தான்.
தெரிவித்தார். இருக்குதா? ஆ
இவன் தோக்க சொல்லி நான் விடுவேனா?
ஒரு வார்த்தை சொல்லுக்கணும்.
ஆனா என்னவே கூப்பிடல, இவனே உட்காந்து ஆடி எல்லாத்தையும் தோத்தான்.
ம் ஆ வர்ற அனைத்தையுமே.
அப்படி தோத்தானே, அப்படியாவது உன் மனைவியாச்சே கட்டினவருக்கு அதான் ஒரு பெண் இருக்கு, தாலி எப்படி வேலையோ அது போல இவன் பாதுகாக்கணுமா இல்லையா?
ஆ ஆமா வேணும். ஆமா.
அவன் கொண்டு வந்த வச்சிரமணி மண்டபத்துல நிறுத்தி அவளை தூக்கி களையும் போது என் தங்கச்சி என்ன சொல்லுது?
ஆ போது. ஆ
ஆறாகி இருந்தடங்க அஞ்சலமே முக சோற அழகம் சோற வேற திங்கள் கை சோற மீ சோற வேறோடு சொல்லும் சூராதி கோவிந்தா கோவிந்தா காலத்தை குளிந்த நாவால் ஊராளம் உள்ளமெல்லாம் புளித்தாலே.
அழகம் சோற வேற சொல்லுவோம். ஆமா. கொடுத்தாலே.
அதாவது இவர்களெல்லாம் வேண்டி பார்த்தது, அந்த தேச ராஜாக்களை வேண்டி பார்த்தது.
ஆ ஆ ஆமா.
இப்பேற்பட்ட ராஜ்ய சபையிலே இந்த மாதிரி ஒரு அவமானம் செய்கிறானே, இது நீதியா அப்படின்னு அழும் போது அது கண்ணில் எப்படி வருது?
ஆ ஆமா. பொழுது. ஆ அடாடாடா ரெண்டு கண்ணுலையா வெள்ளமா ஓடுமோ பாருடா.
ஆறாகி இருந்தடங்கன் இருந்தடங்கன்னா ரெண்டு கண்ணிலும் ஆத்துல எப்படி வெள்ளம் ஓடுமோ அது போல ஓடுது. பாப்பாவுக்கு தண்ணி ஓடுறா கண்ணாலடா, அதை தாண்டா சொன்ன.
ஆஹா அழுவுறது. ஆனா தெளிவா சொல்லுவா. பார்த்து பாப்பாளுக்கு தண்ணி ஓடுதுங்க.
அப்படி ஓடுற உடனே பார்த்த உடனே என்ன ஒன்றல்ல இரண்டல்ல அரை முறை சொல்லி நாம ஒன்னு ரெண்டு சொல்ல ஆயிரத்துக்கு சொல்லி நாம அண்ணா கோவிந்தா நாராயணா அப்படின்னு சொல்லி அங்க அழுகுது.
ஆ ஆமா. ஒண்ணு நாராயணா. ஆ ஆ என்ன?
நான் என்ன செய்யறேன்? அது ஒரு வைகுந்தத்துல லட்சுமி மடியில படுத்துக்கிட்டு நான் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆ பாருடா, இங்க அழுது புலம்புறாங்க, அதை விட்டு மடியில படுத்து
எங்க பாப்பாடா என் தங்கச்சி.
பாப்பா அழுவுறது, நீ அங்க உட்காந்து பாக்குற.
ஆமா, ஏய் ஏன் பார்த்தேன் தெரியுமா?
ஆ ஏன் ஆ முழுசா நம்பல, என்ன காரணம்?
என் பாப்பா என்ன முழுசா நம்பல. ஏன்னு கேளு. ஒரு கையால மூடுது, ஒரு கையை மேல தூக்குது, மறு கையால மூடுது, மறு கையை மேல தூக்குது.
ஆ தூக்குறேன் பாருடா
ஓஹோ, தான் என் தங்கச்சிக்கு தன்மானத்தை தானே காப்பாற்றலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு அதனுடைய நம்பிக்கையை பார்த்து அதனுடைய மன தைரியத்தை பார்த்து நான் சிரிச்சேன்.
இருக்கிறதே. மனதைரியத்தை பார்த்து. ஆஹா ஆ ஆ ஆமா.
அப்ப லட்சுமி கேட்கறாங்க, என்ன என்னங்க உன்னுடைய தங்கை மானம் பறி போகிறது, அது தங்கை அல்ல தன் கை என்று நினைத்தாயே, அப்படி இருக்கும் கைக்கு ஒரு பங்கம் ஏற்படும் போது நீ இப்படி சிரிக்கிறாய் என்று கேட்ட உடனே அடிபோடி வேலை தோழ ஏன் தங்கச்சி என்னோட தேவை எனக்கு தெரியும்.
ஆ நிறுத்தாயே. ஆமா. ஆ தெரியும்.
ஆனா இதை சொல்லி உடனே வாய முடியல. கண்ணா கோவிந்தா நாராயணா என் மானமும் கற்பும் உனக்கே அது இப்படி தூக்குச்சு.
பாரா.
அப்பதான் யாருக்கும் தெரியாத துயிலை கா கொடுத்து மானத்தை காப்பாத்தினாங்க.
ஆ கொடுத்து. ஆமா.
அப்புறம் தான் இந்த கம்யூனிட்டிகளுக்கு அறிவு இருக்கணும்.
என்னங்க அறிவு
என்னடா எப்படிதான் இந்த மா இந்த சேலை வந்திருக்குன்னு நினைச்சானா?
நினைக்கலையா?
அதை விடு. அவன் தான் சொன்னானே, என்ன சொன்னா?
என்ன?
இழந்த நாட்டை பெற வேண்டும் ஆனால் பன்னிரண்டு வருஷம் வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம், பதிமூணு துளைக்க வேண்டும் என்றால் அந்த கட்டளை பெரிய அறவலங்குடி தேவலங்குடி ஐவர் ஆயிரம் ஆண்டு சுரூபதானந்த பாவைதான சுதிக முருகன் புலவன் ஒரு பொழுது கழுத்துன்னு ஒடுங்கின புலவன் உடையோர்.
ஆனால் ஆமா. அஜ்ஞாதவாசம். ஆ ஆண்டு முனியன் மலபுவா. ஆமா.
அதாவது இந்த பன்னிரண்டு வருஷம் வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம், பதிமூன்று நாளாய பதிமூன்று வருஷத்தையும் ஒரு பொழுதன ஒரு பொழுதுனா எவ்வளவு?
ஆ அஜ்ஞாதவாசம். ஆமா. எவ்வளவு?
முப்பது நாழிகை.
முப்பது நாளைக்கு.
அதிலும் பகலும் அறுபது நாழிகை. அதுல இரவை கழித்தோம் ஆனால் ஒரு பொழுது என்பது முப்பது நாழிகை போல கழித்தார்கள்.
ஆமா. ஆஹா.
யாரால?
என்னடா அப்படி இருந்தாலும் ஏன் இதெல்லாம் நடந்தது தெரியுமா?
உங்களால. ஆமா. ஏன் கதைகள் வேறு.
இதுக்கு கதையே வேற. ஆமாண்டா, முன் பிறவில நான் ராமனா இருந்த போது கைலாய பரமன் எனக்கும் என் தங்கச்சியா இருக்காங்களே யாகஜேனி, அவங்க பார்வதியா இருக்கும்போது நடந்த சண்டை.
ஆமா. ஆ ஆமா. ஆ நடந்த சண்டை சாபம்.
அப்பா அவர் கொடுத்த சாபம், அந்த சாபத்தை தொலைக்க தான் வந்திருக்கோம்.
ஆமா.
அவன் எங்களுக்குள்ளதான் பாரதம்.
ஆ சும்மா பகடக்காய்.
இந்த துரியோதனெல்லாம் பகடக்காய் பகடக்காய் உருட்டுறது.
ஆ ஆ ஆமா.
அதான் ஒரு குரங்காட்டி. அந்த ஐவர் ராஜாக்கள் யாரு? அவர்கள் தான் கைலாய பரமன் முடிச்ச நாடகம் சொல்லும்போது சொன்னேனே, இந்த பாரதம் என்பது சைவமும் வைஷ்ணவமும் கலந்தது.
ஆமா. ஆமா. ஆ வைஷ்ணவம் கலந்தது
ஆஹ் ஐவர் ராஜாக்களும் வேறு ஒருவர் கிடையாது, சிவனுடைய அம்சம் தான்.
கிடையாது.
எப்படி என்றால், நான் ராமனாக இருந்த போது பரமன் பூசை கெடுத்தேன் என்று அந்த கைலாய பரமன் எனக்கு சாபத்தை கொடுத்தான்.
ஆ ஆமா. ஆ சாபத்தை கொடுத்தா என்னங்க?
என்ன கொடுத்தான்? துய்ய அதாவது பையவே பாவசாலை பதுங்கை எடுத்ததாலே ஐயம் இல்லாமல் என்று அறமூச தனக்கு எடுத்தான்.
ஆ எடுத்தனாலே. ஆமா.
துய்யவே அயோத்தி ராமன் துணியுடன் அணியும் ஆடை வெய்யவே திரேகம் நீங்கி வேகமும் சாபம் தந்தேன்.
ஆமா. சாபம் தந்தியன்.
யார் எனக்கு சாபத்தை கொடுத்தாரு?
ஆமா.
கொடுத்த உடனே மேல அந்த துணி ஆடையெல்லாம் எரிந்தது.
எரிந்தது.
பார்த்தது என் தங்கை பார்வதி என்ன சொல்லுச்சு?
ஆ என்னங்க?
ஐயோ கண்ணா கோவிந்தா நாராயணா, என்னுடைய மானம் பறிபோத, என் அண்ணா என்ன செய்வேன் அப்படி என்று அதை தான் சொல்றது தன் கைன்னு.
நாராயணா. ஆமா. ஆ ஆமா. தங்கை.
உடனே பார்த்தது தன்னுடைய அண்ணனுடைய மானம் பறிபோகிறது என்று அது என்ன செய்யுது?
ஆ ஆமா. என்னங்க?
என்னோட ஒருத்தா உடனே கூப்பிட்டு கையில பரமா, உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா?
ஆ
கஞ்சாவரி கொண்டவனே அங்க இருக்கக்கூடிய ராமன் தவறை செய்திருந்தாலும் அவனை கூப்பிட்டு விசாரிக்கா தண்டனை கொடுத்திய அப்படின்னு பேசுது.
செய்திருந்தாலும் தண்டனை கொடுத்தியா பேசுது. ஆஹா.
உடனே அவர் எதை செய்ய பார்த்தாரு.
ஆமா. என்னங்க?
அதே பார்வதா நீ என்ன படித்து பேசுறேன்னு கேட்ட உடனே அதுக்கு ஒண்ணும் கேட்கல.
பார்வதா. ஆமா. ஆ
உடனே பார்த்தது தன் முந்தானை சேலை கிழித்து அங்கேருந்து எரிஞ்சுது.
பார்த்தது. ஆ வர்ற அங்கிருந்து இருந்தது. ஆஹா.
அந்த சேலையை பற்றிய உடனே வாரம் பார்த்தா பார்த்தார உடனே கைலாய பரமன், அடே பார்வதியை எரிந்துட்ட சீலை தன்னை என்னிட கண்ணால் கண்டேன், பரிந்தினு தந்ததாலே பார்வதி உனக்கு சாபம், துரிதமாய் பிறக்க வேண்டும்.
ஆமா. பரமா. ஆ ஆமா. என்னோட கண்ணா கண்டேன். ஆமா. ஆஹா. ஆமா.
துருபதன் யாகம் தன்னில் கருதியோர் கன்னியாக கௌஷித்து இருக்கும்போது வரிந்திட ராஜர் முன்னில் வஸ்திர பங்கம் அடைவாய்.
யாகம் தண்ணீர். ஆமா. இருக்கும்போது.
அவன் கொடுத்த சாபத்தால் தான் வஸ்திர பங்காச்சு, இவன் செய்யல.
ஆமா. செய்யல.
புரியுதா?
ஆ அவன் கொடுத்தான்.
யார் கொடுத்தது? கைலாய பரமன் கொடுத்த சாபத்தினாலே அங்க வஸ்திர பங்கம் நடந்தது.
ஆமா. ஆ
உடனே பார்த்தது அப்பவே, அடே கைலாய நாதா, எனக்கு வஸ்திரபங்கம் சொல்லி சாபத்தை கொடுத்தாயே, இந்த வஸ்திரபங்கம் யார் யார் அடைய வேண்டுமே?
நாதா. ஆமா.
ஆனால் பங்கமும் வருக முன்னே பஞ்சிருவாக தோன்றி நங்கையால் தன்னை மணக்க நாதனே நீய வந்து திங்கள் தன் குலந்துதித்து தீங்கதை ஏற்றுக்கொள்ள மங்கையால் உனக்கு யானம் மறு சாபம் தந்திட்டேனே.
ஆனால். ஆமா. வாக தோன்றி. ஆமா. குழம்பு வைத்து. ஆ
இந்த பங்கம் யாரால வரணும்? என்னால வரக்கூடாது, அது ஒன்னால வரணும்.
வரக்கூடாது.
என் தங்கச்சியோட போய் பகடை ஆடுன்னு சொல்லிச்சு.
அது இல்லைங்க.
அறிவு இல்லாதவன், மானம் இல்லாதவன், புத்தி இருக்கணுமா இல்லையா?
நானே தான் நானே தான்.
அதோ கொடுத்த சாபத்தின் பிரகாரம் அதோ திருப்பதற்கு மகளாக ஆகஜனி பிறந்தது.
ஆ ஆமா.
அதோ ஐவர் ராஜாக்களும் கைலானுடைய அம்சமாக பிறந்தார்கள்.
ஆ பிறந்தார்கள்.
பிறந்த உடனே இந்த சாபத்தை சிறவை கொண்டு இங்க வர நான் உடனே எப்படியா இருந்தாலும் பாப்பாவுக்கு துணையா போகணுமே இப்படின்னு நேரா கைலாயம் ஓடுறான்.
ஆ ஆமா. போகணுமே. அடடட கைலாயம். ஆ ஆ
என்னம்மா நடந்தது? பாப்பா தங்கச்சி பார்வதின்னா அவன் என்ன சொல்றாரு என் மச்சான், ஹாய் போட்டியுமாக வந்து பூவைய கற்ப அவன் நான் சொல்றான், போட்டியுமாக வந்து பூவைய கற்பன் என்றாய் சாஸ்திகன் நீதான் கையுடன் பார்த்தான் திருடி வாட்டிட உணவிடித்து வரிஞ்சிட தூணில் கட்டி மாட்டிட குளமிருந்து மச்சடி போடுறாங்க.
ஆமா. என்னங்க? ஆமா. ஆ நான் வந்து ஆமா. ஆ திருடு. ஆமா. துணி கட்டி. ஆமா. ஆஹா.
என்னை இடைய குளத்துல பிறக்க சொல்லிட்டார்.
அவரு ஆ ஆமா.
நான் சும்மா போய் அங்க பிறக்கல, இங்க வசதியா வரைக்கும் பிறந்தான், அங்க போய் வளர்ந்தான்.
பிறந்த. ஆமா.
அந்த கைலாய பரமோட சாபம்.
சாபம். ஆ ஆமா.
இப்படியாகத்தானே எங்களுடைய சாபத்தை தொலைக்க வேண்டி வந்தமே தவிர பாரதி அங்கே நடந்தது, அங்க கைலாயத்தில் நடந்தது.
ஏண்டி? ஆமா. ஆ ஆஹா.
இந்த எந்த யுகத்துல?
ஆ ஆமா.
திரேதா யுகத்துல. இப்ப நடக்குது துவாபர யுகம்.
ஆமா.
இருந்த போது சரியே இதெல்லாம் மீட்டு கொண்டு வந்தோம்.
ஆமா. கொண்டு வந்தா.
அப்போது பார்த்தேன் இந்த கங்கணம் கட்டினது எப்ப?
ஆ
அப்பவே கட்டிட்டான்.
அப்பவே. ஆஹா. ஆ ஆமா.
அதாவது யார் ஒருவனும் சேலை தொடுகிறானோ அவனுடைய குலத்தை கருவறுக்கிறது என்று கங்கணம் கட்டான்.
தொடுகின்றானா? கங்கணம் கட்டினா பிரகாரம்.
ஆஹ் அதன் பிரகாரம் இந்த துரியன் ஆகப்பட்டவன்
ஆ அந்த யுகத்திலே கங்கணம் கட்டாங்க. ஆமாண்டா. அது எப்படி பின்னாடி தொடங்குவாங்க.
ஏய் அப்படி அகத்தானே அறிவில்லாதவனே, நான் வைகுந்தத்துல இருந்தேன்ல, நேற்று கூப்பிட்டு இல்ல, நீ போக சொன்னில்ல, நானா போறேன்னு சொன்னேன்.
ஆ ஆமா.
அறிவு இருந்தா உனக்கு ஏதாவது புத்தி சக்தி இருக்கா? இங்க என்ன நடக்குது?
கூத்து நடக்குது.
ஓ கூத்து நடக்குது தெரியாது, நான் கொஞ்சம் கேட்கறேன் தம்பி அங்கடா.
அப்புறம் ஓ அங்க
ஏய் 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 ஆனாலும் நான் என்ன எனக்கு என்னென்ன பிரியம்?
என்ன என்ன
மாதவ பெருகிய ஆசாதமான பூரிக்க ஆசாதமான பூரிக்க.
ஓ
கம்சனுடைய சிறைச்சாலையில் தோன்றிய உடனே அம்மானை கொல்ல வேண்டுமே என்று அவர் பிள்ளை பிறக்குமையானால் அம்மானுக்கு ஆகாத கிரகம் என்னென்ன?
ஆமா. ஆ ஆனா என்ன?
ஐந்திலே இரவுகாரி அறவுடன் செவ்வான் நிற்க குந்திய மாமன் என்று சொல்லவும் பேரும் உண்ட மிஞ்சிய இருந்துட்டாலும் மீளாத அவன் குடும்பம் பஞ்சு போல் பறக்க செய்வான்.
செவனிக்க. ஆமா. வேற உண்டு. ஆமா. அவன் குடும்பம் பறக்க செய்வாய்.
பாலகன் பிறக்கா முன்னே ஐந்திலே லக்னத்துக்கு ஐந்தாவது வீடு இருக்கிறது, அது அம்மான் வீடு.
ஆமா. ஆ அம்மான் வீடு.
அந்த அம்மான் வீட்டிலே ஐந்திலே இரவு காரி என்றால் இரவிலே வருவது சந்திரன், காரி என்றால் சூரியன், சந்திரன் சூரியன் ஒன்னா நிறுத்தினா
ஆ ஆமா. சந்திரன் சூர்யா. சந்திரன் சூரியனையா?
சந்திரன் சூரியன் நிறுத்த மட்டுமல்லாது அரவு என்றால் பாம்பு, பாம்பு என்றால் கேது, கேதுவும் அது கூட நிறுத்தினான்.
ஆமா. பாம்பு கேது அது கூடவே. அடாடா.
அதோட செவ்வாயும் நிறுத்தினான்.
செவ்வாயும் எத்தனை கொண்டு ஒரே இடத்துல நிறுத்துறாரு.
இதெல்லாம் நிறுத்தி அது பிறந்த உடனே அங்கே இருந்தவர் யாவரை மயக்கம் செய்து அதோ கைலாய பரமனுடைய சாபத்தின் பிரகாரம் அதோ வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தேனே தவிர அடுத்தது நந்த கோபனாகப்பட்டவன் ஈராயிரம் ஆண்டு காலமாகத்தானே எனக்கு பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று தவம் செய்த காலத்தில் ராமனாக இருந்த போது இந்த சாபத்தை பெற்ற காரணத்தின் காரணமாக உனக்கு நான் மகனாக வளர்கிறேன் அப்படி என்று வாக்கு கொடுத்தேன்.
ஆ ஆமா சரி. ஆமா தவிர ஆமா ஆ ஆமா ஆ ஆமா வளருகிறேன் கொடுத்தேன்.
அந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு மனிதன் ஆகப்பட்டவன் நாக்கு தவறினாலும் தவறலாம், கொடுத்த வாக்கு தவறக்கூடாது என்பதற்காக என் தந்தையை வசுதேவரிடத்திலே தந்தையே என்னை கொண்டு ஆயர்பாடி நந்தகோபன் மனையில் விடுங்கள் என்று தெரிவித்தேன்.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆ விடுங்கள் என்று தெரிவிக்க.
அந்த வாக்கின் பிரகாரம் நந்தகோபன் மனை அடுத்து அங்கே என் தங்கையா இருக்க முடியாது துர்கா தேவி இங்கே விடுத்து அதை கம்சத்தை கொடுக்க பார்த்தான் கம்சன்.
ஆமா ஆ ஆமா விடுத்தேன். ஆமா
காலை விடுத்தான், மேலே எறிந்தான், வாளை நீட்டினான்.
பிடித்தேன். எடுத்தா. ஆமா தேவி.
தங்கையாக துர்கா தேவி பிரதர்சனமாகி, அடே கம்சா, என்னை கொஞ்சம் ஒன்னால் ஆகாது, தெரிஞ்சு பிடிச்ச தெரியா பிடிச்ச காலை பிடிச்ச கம்மியாட்டி ஒன்னே இல்லை.
ஆமா ஆ ஆகாது.
அவங்க அங்க என் பாப்பா கேட்டுது, நீ வேற கோசிக்கிறா.
என்ன கேட்டு கேட்டு நான் ஏன் கோச்சிக்கிறான்?
ஆகையினாலே இப்போதே நான் நினைத்தால் உன்னை கொல்லுவேன், ஆனால் என் அண்ணன் கண்ணன் கொல்வன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா ஆ
அந்த வாக்கின் பிரகாரம் கண்ணன் கொல்வன் என்று மறைந்தது. அவன் என்ன கொல்லும்படியே பூதகை ஏவினான், சகடன் ஏவினான், காளிங்கனை ஏவினான்.
ஆமா ஆ சகலமே ஏவினா. ஆமா நடினமாடி.
காளிங்கன் சிறு சிறு நடனம் ஆடி பாலிங்கன் என்ற பெயர் பெற்றோம்.
ஆமா போதுடா.
அப்படி இருந்த போதிலும் நேற்றைய தினத்துல இந்த நாள் நான் போறேன்.
ஆ எங்க போற?
எனக்கு என்னன்னா முப்பத்தி ரெண்டு நேரம் நாலு வாத்தியம் முழங்க வைகுந்தத்திற்குண்டு எம்பெருமான் இந்த சோவ பையன் கண்ணா கோவிந்தா நாராயணன் சொன்ன சொன்ன உடனே ஓடி வந்து பார்த்த உடனே ஐயோ பன்னிரெண்டு ஒன்று பதிமூன்று தொலைத்து விட்டோம்.
ஆமா ஆ ஆமா சொன்னா பார்த்தா. ஆமா
ஆனால் துரியன் அகப்பட்டவன் அதை முக்கிய முதலாகத்தான உலகனை தூது அனுப்பினோம். நாடு கொடை என்று மறுக்கிறான்.
அனுப்பினோம்.
அதான் நாடாண்டவன் நாடு, காடாண்டவன் காடு அப்படி என்ற உடனே என்ன தூதுக்கு போனாங்களாம்.
ஆமா ஆ காடு. ஆமா அடா பாரியா உங்களை தூதுக்கு
நான் என்னடா, நான் என்ன சின்னாடா
ஆறுமுகம் அவர் தான் சின்னால் அவரு ஆறுமுகம் அவர் தான் சின்னால் அவரு அந்த சோகப்பட்டா இவரை தூக்கி போக சொல்றாங்க.
பின்னடா
வருத்தம் அவனை பாத்துக்கிறான்.
முந்தூரு வேம்பனை குடையர் முதுரு நடந்துள்ள முன் தோன்றி நந்தூரு முன்னாட்டி நில வேண்டி நாடொன்று நல்கானாகில் ஐந்தூர் வேண்டி அவை மறுத்தானே ஆனால் ஐயில வேண்டி அவையில் எழில் அழும்போர் வேண்டி.
முன்தோண்டிய. ஆமா நல்வனாகி. ஆ மறுத்தான். ஆமா ஆ அட்டும் போ.
நான் தூதுக்கு போனேன், நாடு கேட்டா நான் வாங்குவான், கொடுத்தானா வாங்குவான், கொடுக்கலன்னா சண்டை வைப்பாண்டாங்களாம்.
ஆ வாங்குவா.
அதுக்கு இவன் என்ன சொல்றான், மாமா மாமா கண்ணா கோவிந்தா முந்தூரு பழைய நாடு எங்க நாடு இருக்கு, அதை நடந்து போறாங்களாம்.
ஆஹா என்னங்க? ஆ கோவிந்தா. ஆமா ஆமா பாரியா
எனக்கு என்னடா கேடு ஆழ்வார் இருக்காரு, ரதம் இருக்கு, இந்த வைகுந்த ரதத்தை விடுத்து ஒற்ற தூதுவன் மாதிரி,
இருக்கு. ஆ பாரியா பொட்ட தூதுனா
பொட்ட தூதன் கெடா தூதன் கம்மியாச்சு இருக்கிற நேரத்துல சரசரன்னு போகணும்டான்னா ஆய் ஒற்ற தூதனுக்கு இலக்கணம் என்னவோ அவ்வண்ணமாக தானே செல்ல வேண்டும் என்று தெரிவித்தான்.
ஓ ஒற்ற தூதுவான். ஆமா சென்று எதுக்கு?
அவ்வாக்கின் பிறகு சென்று நான் எதுக்கு போனேன், நாடு கேட்க போனேன், எங்க அண்ணனை கட்டினது என் தங்கைக்கு கூந்தலை முடிக்கணும் அப்படின்னு நாடு கேட்கும் பாவனையாக சண்டை நியமித்து
ஆ ஆமா முடிக்கணும்டா. ஆ ஆமா பாரு சண்டையே.
சண்டை நியமித்து வந்தேன்.
ஆமா.
ஆனா இந்த நாடகம் என்ன நாடகம்?
என்ன?
இந்த அரவான் களப்பலி என்று சொல்லுடைய நாடகத்தை எழுதினவர் யாரு தெரியுமா?
ஆமா. யாரு?
ஒடியா ஐயா அகல சாலையில் வாசன ஐயா பகர வந்திய குலேசன அந்த அகர சாலையில் வாசன பகர வந்திய குலேசன புகழ வெங்கடேசன் மகிழ சாமிக்கு மகிழ சாமிக்கு.
ஆ.
அகரம் சாலைனா அது இருக்குது, கோலியனூருக்கு மேற்கால இருக்கிறது அகரம் சாலை.
ஆமா. ஆ. அகரம் சாலை.
அங்க ஒரு வி சாலை இருக்கு, விக்கிரவாண்டிக்கு வடக்கால. அந்த சாலை கிடையாது.
ஆமா.
இங்க கோலியனூர் பக்கத்துக்கு பாரு.
ஆ.
அந்த அகரம் சாலையில் கிருஷ்ணசாமி ஆசானாகப்பட்டவர் இந்த நாடகத்தை எழுதி என்ன வரம் கேட்டிருக்காரு?
ஆமா. எழுதி என்னங்க?
ஆனா வித்தையும் புத்தியும் சுத்தமும் அருளையா, வித்தையும் புத்தியும் சுத்தமும் அருளையா, வித்தையும் புத்தியும் சுத்தமும் அருளையா, கத்த நெஞ்சு உத்தமர் படியே. இந்த அரவான் களப்பலி என்று சொல்றேன நாடகத்தை எழுதினாரு.
எப்படி? ஆமா. ஆ.
அவருடைய பாதத்தை சிரமேற்கொண்டு இந்நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம்.
கொண்டு
இதுல சிற்சில குற்றங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து, அதாவது பிழை செய்வது சிறியோர் கடன், பொறுப்பது பெரியோர் கடன்.
ஆமா. இருந்தாலும் ஆ. ஆமா. பெரியோர். ஆமா.
அதுபோல அவங்க எங்களுடைய பிழையை பொறுத்து எங்களுக்கு நல்லா பணிவோட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ.
அது மட்டும் அல்லாது சபை வணங்கி போக முடியாது.
ஆமா. அல்லாது.
வந்தன உனக்கு செய்தான் மாணவர் சகாயனே, வருவராஞ்சனையன மனதூயனே, வருவராஞ்சனையனே. சுந்திரமிகித்த ராம சந்திர தனக்குமே தூதுவன சென்று மீண்டவா இலங்கை நகர், தூதுவன சென்று மீண்டவா. அந்த ராவணன் பார் சிதைகள் மிக விளங்கி யுத்தமே செய்து நின்றவா வெற்றி கொண்டவா, யுத்தமே செய்து நின்றவா. எந்த நாள உண்மையுமே இடறி நிற்கவே, எந்த நாள உண்மையுமே இடறி நிற்கவே, இன்ப தர நீதியாகவே அருள் பெற்றவா, இன்ப தர நீதியாகவே.
ஆய்
மேற்படி நாட்டுக்கு பொன்னாடத்தான இங்கபடியான பச்சை நாட்டுக்கு சமத்த முறையா தாய் திருநாடு வாசனாங்கப்பம் நன்னகரிலே எழுந்தருளி இருக்கும்படியான அதாவது நகாரம் மகாரம் யகாரம் சிகாரம் மகாரம் யகாரம் என்ன சொல்றேன்?
கல்யாண் திருநாடு ஆ ஆய் கல்யாண் ஆய் ஆய்
நகாரம் என்றால் நானா, சிகாரம் என்றால் சீனா,
சீனா,
மகாரம் என்றால் மானா, வகாரம் என்றால் வானா, யகாரம் என்றால் யானா.
ஆய் மானா, ஆய்
நமச்சிவாயா ஐந்து மந்திரத்துக்குரிய அப்பனாகிய முனீஸ்வரனுக்காகத்தானே மகா சிவராத்திரி முன்னிட்டு இப்பேற்பட்ட வீரர்களை செய்திருப்பன.
குடிய ஆஹ முன்னிட்டு கல்யாண்
இன்றைய உபயதாரர்கள் ஏனையர்களுக்கும் அது மட்டும் அல்லாது இதோ அமர்ந்திருக்கின்றார்களே கற்றறிந்த கணதான் வான்கள், அதாவது மூதேவி அடையும் வேளையிலே மூதேவியை நீக்கி சீதேவி முகத்தோடு நம்மையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கும்படியான பெற்றுமெற தாய்த்தந்த மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் கிராம முக்கியஸ்தர்களுக்கும் ஆலய நிர்வாகி அன்னார் அவர்களுக்கும் இக்கம்பெனி நாடக ஆசான்களுக்கும் உனக்கும் வணக்கம் வர வணக்கம்.
ஆய் அல்லாது ஆ ஆய் ஆமா ஏழையிலே நீக்கி ஆய் கல்யாண அவர்களுக்கும் ஆஹா ஆய் அவர்களுக்கும் ஆய் வணக்கம்.
என்னடா நடக்குது? அட கவிதை அடடா, நான் கொஞ்சம் அசந்தா இவனை ஏது எல்லாம் ஒண்ணு சேர்த்துருவானு போல் இருக்கு.
ஆ ஆ
இவன் அங்க அவன் போற மாதிரி தெரியுது.
சரி
இவன் அவனுக்கு என்ன வணக்கம் வைக்கிற மாதிரி தெரியுது.
சரி
இந்த சோப கம்யூனிட்டி பையன் என்ன தூதுக்கு போறான்னு சொன்னானே, எதுக்குடா சொன்னா?
ஐயா சொன்னானே.
நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துருப்பேன், இவனை ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கலக்கிறத நானா கெடுக்கிறேன்.
ஆ பார்த்துருப்போம், எடுக்கிறோம்,
அறிவில்லாத கம்யூனிட்டி பையன் இந்த மாதிரி வேலை செய்யறான்.
செய்யலாம்.
வந்தான்னா அந்த பையன் மச்சான் கபரு வயசுல வேற அவன் மூத்தவன். அதான் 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 சொல்றான்.
ஆ ஆ
அதனால வயசுல மூத்தவனா இருக்கா, வந்தான்னு வச்சுக்க வழி விடுறான்.
ஆ ஆமா ஆ இக்கதைக்கு இருக்க தருமர் வருவதற்காக.
ஆ தம்பி.